ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு பாலெல்லாம் காய வச்சு அவரும் சீக்கிரம் எழுந்துட்டார். எழுந்து குளிச்சுட்டு வந்தார். பாப்பா தேன் வேணும்னு சொன்னால் சரின்னு அவள் டிஃபன் பாக்ஸ் கப்புலேயே ஊற்றி கொடுத்தாரு. கண் மூக்கு வாயின்னு சொல்லி அதில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா. சரின்னு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருந்தது, அதையே சூடு பண்ணி வச்சுட்டாங்க. சூடு பண்ணினே இருந்தேன். அவங்க காலையில் வே சீக்கிரமே வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு காலையில் ஆறே காலுக்கே கிளம்பிட்டாங்க. சரி, அவங்க போனதும் டிவியில் நல்ல நல்ல பாட்டெல்லாம் போயின்னு இருந்தது காலையில். அதை பார்த்துனே இருந்தேன். நான் டிவி பார்த்துனே இருந்தேன். பையன் எழுந்துக்கவே இல்லை, தூங்கினே இருந்தான்.
ஆடு ஆடு டான்ஸ் ஆடு.
பாப்பா பாட்டு பார்த்துட்டு வரங்க டான்ஸு. லீவு நாளெல்லாம் சீக்கிரம் எழுந்துடுறாங்க. பாட்டு பண்ணா பார்த்துன்னு இருந்தா அவள் பாட்டுக்கு டான்ஸ் ஆடின்னு இருந்தா. போயிட்டு அப்புறம் அவங்க அண்ணனை எழுப்புனா, எழுந்துருண்ணா விளையாடலாம் எழுந்துருண்ணான்னு. பையன் அன்றைக்கி இங்கே பத்துன்னு இருந்தான், அவங்க பாட்டி வீட்டாண்ட போகல. இங்கே பத்துன்னு போயிட்டு ரெண்டு பேரும் எழுந்து விளையாடின்னு இருந்தாங்க. சரி, அது நைட்டு சோ செஞ்சு இட்லி இருந்தது, அது உப்புமா செஞ்சலான்னு சொல்லிட்டு இட்லியெல்லாம் பிசைந்து வச்சுட்டு நல்லா பருப்பு வெங்காயம் காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளித்து விட்டுட்டேங்க. சூப்பராக இருந்தது. பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க. சரி, அதை செஞ்சு முடித்ததும் நிலத்துல தேங்காய் வெட்டணும் இல்லைங்களா, அதை எடுத்து போகிறதுக்கு நிலத்துலேருந்து ஆள் வந்தாங்க. பாப்பா உப்புமா சாப்பிடுமானா எனக்கு தோசையும் வேணும்னு சொல்லிவிட்டு குட்டி பாப்பாவுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவளும் தோசை ஊற்றிக்கினா. சரி, ஊற்றின்னு இருக்கும்போதே அவங்க பாட்டியும் எனக்கும் நாலு தோசை கொடுத்துருமான்னாங்க. சரி, நான் அவங்களுக்கும் சேர்த்து செஞ்சா. தோசை சுட்டு முடிச்சதும் எல்லாம் சாப்பிட்டோம். பா சின்ன பாப்பா கூட்டி விட்டுட்டேன். பையனுக்கு போட்டுட்டு பாப்பாவும் போட்டுட்டு நானும் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டது கையோடு சாமான் கழுவி வச்சிடலான்னு சொல்லிவிட்டு சாமான் கழுவுனேன். அவங்க தேங்காய் எடுத்துன்னு வந்து, கூலி ஆளுங்க தேங்காய் எடுத்துன்னு வந்து கொட்டிட்டாங்க. சரி, சும்மா இருக்கிற நேரம் வரைக்கும் நம்ம வெட்டி போடலான்னு சொல்லிட்டு நான் வெட்டி போட்டுன்னு இருந்தேன். அவரும் நான் நானும் அவரும் போய்ட்டு நான்வெஜ் எடுத்துன்னு வந்துட்டோம். மட்டன் பிரியாணி தான் செய்யலான்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி தாங்க செஞ்சேன். அது வேணான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் போய்ட்டு நாட்டுக்கோழி வேறு எடுத்துன்னு வந்தாருங்க. எப்பா எனக்கு தேங்காய் பந்தது கையெல்லாம் வலிக்குதுன்னா, சரி நானே செய்கிறேன்னு சொன்னார். இது அவரே தாங்க செஞ்சார். ஆல்ரெடி அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சோம். சரி, செஞ்சு முடித்து சாப்பிட்டு அவரோட அத்தை பையனுக்கு தாங்க கல்யாணம், இன்னும் டுவெண்ட்டி டேஸ் இருக்குது. சரின்னு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போயிட்டு பத்திரிக்கைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சிடலான்னு சொல்லிவிட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு போயிட்டு எல்லோரும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சோங்க. பையனோட அம்மா, அவங்க அக்கா, அவங்க அக்கா ஹஸ்பண்டு, நான் நாலு பேர் வச்சோம். சரி, நைட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு வந்து பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு நானும் சாப்பிட்டேன். பாப்பா சாப்பிடுமானா அது காரமாக இருக்குது எனக்கு வேணான்னு சொல்லிட்டா. சரி, நான் அவளுக்கு தோசை ஊற்றி கொடுத்து ஊற்றியாச்சு. இது மறுநாள் திங்கட்கிழமை காலையில் எழுந்து நாமளும் குளிச்சுட்டு பாலெல்லாம் காய வச்சுட்டு டிவியில் சுப்ரபாதம் போட்டு விட்டுட்டாங்க. சரி, முள்ளங்கி சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு மு காய்கறியெல்லாம் எடுத்து வச்சிட்டேன்.
சரி, இதில் பீன்ஸ் பொரியல் பண்ணலைங்க. பீன்ஸுக்கு பற்றி அவரைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிட்டேங்க. ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. சரின்னு சுடு தண்ணி காய வச்சு குடிச்சிட்டு பருப்பு ஒரு பக்கமும், சரி சத்து மாவு கூழ் குடிக்கலான்னு தோணுச்சு, அதுக்கு ஒலையும் வச்சுட்டேங்க. வச்சுட்டு பருப்பு இறக்குந்தும் காய் தாளித்து விட்டுட்டாங்க. முள்ளங்கி எண்ணெயிலே நல்லா வதக்கினோம்னா அந்த ஸ்மெல்லு வராது. ஸோ தாளித்து விட்டேன். பையனும் எழுந்து வந்தான். பையன் எழுந்து வந்து இவங்க ரெண்டு பேரும் தூங்கினே இருக்கிறாங்க. இன்னும் ச மண்டே ஆனால் சீக்கிரமே எழுந்துக்க மாட்டேன்றாங்க. ரெண்டு நாள் வீட்டில் இருந்துட்டு. சரின்னு அவங்களையும் எழுப்பி விட்டுட்டு சாம்பார் கொதி வந்துச்சு. கொதிச்சுட்டு ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு இருக்கிற சாமானெல்லாம் கழுவிட்டேங்க. கழுவிட்டு இந்த பாப்பா அப்போ பெரிய பாப்பா எழுந்துட்டா இது எழுந்துக்கவே இல்லை பாருங்கள்.
ரிஷிமா, லீவு நாளெல்லாம் அஞ்சு ஆறு மணிக்கு எழுந்த. இன்றைக்கி ஸ்கூலு மணி ஏழாவது இன்னும் தூங்குற, எப்படி சேட்டா ரிஷிமா?
எழுப்பி விட்டு வந்து எழுந்துக்கல. சரின்னு கொஞ்ச நேரம் பார்த்துருந்து அவளாக எழுந்து வந்து கிச்சனுக்கு வந்தால். சரின்னு கொஞ்ச நாள் அவளை தூக்கி வச்சுன்னுட்டு பெரிய பாப்பா கூட குளிக்க அனுப்பிச்சிட்டேன். குளிக்க அனுப்பிச்சிட்டு சாப்பாடு லஞ்ச் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. சரி எங்களுக்கு வரைக்கும் தான் கொஞ்சமாக போட்டேன். போட்டுட்டு அரிசி ஒரு பக்கம் வச்சுட்டு சாப் காய் ஒரு பக்கம் தாளித்து விட்டுட்டேங்க. சமையல்லாம் முடிச்சுட்டு பாப்பா சாப்பாடு சாப்பிடுமானா வேணான்னா, சரி நான் அவளுக்கும் சத்து மாவு சத்து மாவு கூழே குடிக்க வச்சு எல்லாம் ஸ்கூலுக்கு ரெடியாகி கிளம்பிட்டாங்க. இதாக எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் மட்டும் சாப்பிடல நேற்றுக்கு. சரி எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதும் கிளம்பிட்டாங்க பசங்க. இன்றைக்கி அவரும் கொஞ்சம் லேட்டு. பசங்களும் கிளம்பினாங்க, அவங்களும் கரெக்டாக கிளம்புனாங்க. சரி வெளியே போகணுன்றதுனால ஃபஸ்ட்டு துணி துவைச்சிட்டு அப்புறமா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு துணி துவைச்சி எல்லாம் ஆற போட்டேங்க. ஆற போட்டு சத்து மாவு கூழ் இருந்தது. துணியெல்லாம் துவைச்சிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து குடித்தேன். குடிச்சிட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. போயிட்டு வந்து செய்ய முடியாதுன்னு. அப்புறம் பார்த்தா ராகுகாலம் இருந்தது. சரி பன்னெண்டு மணிக்கு மேலே கிளம்பலான்னாங்க. சரி மறுநாள் செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா, சரி அதுக்கான வேலைங்களை செஞ்சு வச்சிடலாம், போயிட்டு வந்து செய்ய முடியாது, நிலம் தேடி கல்வி டியூஷனுக்கு வர போகணுன்னு சொல்லிட்டு காலையிலேயே பூஜை ரூமெல்லாம் தொடச்சி பூஜை சாமான்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு எல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டாங்க. பாருங்கள், வெத்தலை தீபம் போடணுன்றதால முருகர் ஃபோட்டோலாம் தொடச்சி பூஜை சாமான்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு பூஜை ரூம் எல்லாம் ஏற கட்டி பெருக்கி ஒட்டரெல்லாம் அடித்து பெருக்கிட்டு தொடச்சி விட்டுட்டாங்க. சரி தொடச்சி விட்டதும் வேலை செய்கிறவங்க வந்தாங்க. அவங்க வந்து தேங்காய் கொஞ்சம் இருந்தது நோண்டுறதுக்கு, அது நோண்டி அரிஞ்சு காய வச்சுன்னு இருந்தாங்க. சரின்ட்டு நான் பூஜை சாமான் வீடெல்லாம் ஆறுனதும் உள்ளே வந்து கோலம்லாம் போட்டு விட்டுட்டாங்க. மனைக்கு கோலம் போட்டுட்டு பூஜை ரூம் நடு ரூம்லேயும் கோலம் போட்டு வாசப்படிக்கும் கோலம் போட்டேங்க. சரி அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்கலான்னு தோணுச்சு. சரி நான் எனக்கும் சேர்த்து போட்டுட்டேங்க. அவங்களுக்கும் மூணு பேருக்கு மூணு பேர் இருந்தாங்க. மூணு பேருக்கும் டீ போட்டு நானும் போட்டு குடிச்சிட்டேங்க.
மூணு பேர் இருந்தாங்க. மூணு பேருக்கு டம்ளரில் ஊற்றி போட்டு குடிச்சிட்டு கையோடு அந்த சாமானத்தை கழுவிட்டேங்க. டீ போட்ட சாமானும் கையோட கழுவிட்டு சரின்னு வெளியே கிளம்புறோம் இல்லைங்களா, அதுக்கு ரெடி ஆகிட்டேங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெடி ஆகிட்டு ஆட்டோவில் தாங்க போகணும். பொண்ணு வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை வீடு போயிட்டு பொண்ணுக்கு வைக்கணும் இல்லைங்களா, பொண்ணு வீட்டில். சரி, அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் போனோம். ஈவினிங் அவங்க வந்தாங்க. சரி, எல்லோரும் கிளம்புனோம். நான், பையனோட அம்மா, அக்கா, என் மாமியார், இன்னும் சின்ன மாமியார்லாம் கிளம்புனோம். போகிற வழியிலே பூ, பழம், ஸ்வீட்டெல்லாம் வாங்கி அவங்க வீட்டில் பொ பொண்ணு வீட்டில் போய்ட்டு ஒரு தட்டில் வச்சு கொடுத்துட்டோங்க. கொடுத்துட்டு ரிட்டர்ன் வரும்போது பாருங்கள், ஆற்றுல எவ்வளோ தண்ணி, மீனெல்லாம் நிறைய இருந்ததுங்க. சரின்னு போயிட்டு வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு இருக்கிற துணியெல்லாம் மடித்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு மடிச்சுட்டு இல்லம் தேடி கல்விக்கு போயிட்டு வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரர் வந்தாங்க. போயிட்டு அவங்களையும் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு வச்சுட்டு அவங்களெல்லாம் அனுப்பிட்டு வந்து பசங்களை ஹோம் ஒர்க் பண்ண வச்சேங்க. ஹோம் ஒர்க் பண்ண வச்சுட்டு பால் இருந்தது. பால் வந்ததும் பாலெல்லாம் காய வச்சிட்டாங்க. சாப்பாடு அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துன்னு வந்துட்டேன். வீட்லேயும் கொஞ்சம் இருந்தது, அதே சரியாக போச்சு. சரின்னு சந்தைக்கு போயிட்டு வந்துடலான்னு சந்தைக்கு போயிட்டு வந்து கிச்சன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இல்லை, ஏழு மணிக்கு தாங்க சந்தைக்கே போனோம். சரின்னு சந்தைக்கு போயிட்டு வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு எல்லா சாமானத்தெல்லாம் கழுவி ஏற கட்டினாங்க. ஆனால் காய்ங்க எடுத்து வைக்கல, ரொம்ப லேட் ஆகிடுச்சி. எட்டரை மணி ஆயிடுச்சு வரத்துக்கு. ஸோ காலையில் எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேங்க. இதுக்கே பாருங்கள் டைம் ஒம்பது ஐம்பது ஆச்சுங்க. எல்லாம் மறுநாள் வெடிக்காலமே விளக்கு ஏற்றணுன்றதுக்காக நைட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டேங்க. ஸோ இந்த வீடியோ இது இதோட முடியுதுங்க. இன்னும் நிறைய வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்குங்க. கல்யாண வீடியோ, இவர் மாலை போடுறது, எங்களோட வெட்டிங் டே, அவரோட பர்த்டே, நிறைய வீடியோங்க இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோ பார்த்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.